வணக்கம் நண்பர்களே, நீங்கள் இப்போ தான் ட்ரேடிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா, இல்லை நான் ட்ரேடிங் பற்றி தெரிஞ்சுக்கணும், ட்ரேடிங்கில் எப்படி லாபம் எடுக்கிறது அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆர்வம் உங்களுக்கு இருக்கா? அப்போ உங்களுக்கான வீடியோ தாங்க இது. இந்த வீடியோவில் நான் வந்து எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னா, ட்ரேடிங்கில் எவ்வளோ ப்ராஃபிட் எடுக்க முடியும், ட்ரேடிங் எப்படி ஒர்க் ஆகுது, ட்ரேடிங் பண்ணுறதுக்கு என்னென்ன தேவை, பிகினர்ஸ் பண்ணுற மிஸ்டேக்ஸ் என்ன, நீங்கள் நல்லா ட்ரேட் பண்ணி லாபம் எடுக்கிறதுக்கு என்னென்ன கற்றுக்கணும், இது எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. ட்ரேடிங்கில் எவ்வளோ அமௌண்ட் ப்ராஃபிட் எடுக்க முடியும்? பத்தாயிரம் எடுக்க முடியுமா? ஐம்பதாயிரம் லாபம் எடுக்க முடியுமா? ஒரு லட்ச ரூபா எடுக்க முடியுமா? பத்து லட்ச ரூபா லாபம் எடுக்க முடியுமா? இந்த மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் உங்களுக்கு வந்துச்சு அப்படின்னா அதுக்கான பதில் இதுதாங்க. நீங்கள் எவ்வளோ கேபிட்டல் யூஸ் பண்ணுறீங்களோ, எவ்வளோ அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து தாங்க உங்களோட லாபம் இருக்கும். இப்போது நீங்கள் ஆயிரரூவா உங்களோட மொத்த கேபிட்டலுமே ஆயிரரூவா அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் எவ்வளோ ப்ராஃபிட் எடுக்க முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா மாதம் ஒரு ஐம்பது ரூபா, நூறுரூவா இந்த மாதிரி தாங்க நீங்கள் மாதம் லாபம் எடுக்க முடியும். ஸோ நீங்கள் இங்கே கவனிக்க வேண்டியது ப்ராஃபிட் எல்லாத்தையுமே பெர்சன்டேஜில் பார்க்கணும். நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, அதுலேருந்து எவ்வளோ பெர்சன்டேஜ் நம்மளுக்கு லாபம் வரும், இப்படி தாங்க நீங்கள் பார்க்கணும். இப்போது நீங்கள் ஒரு லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். உங்களால் மாதம் அஞ்சு பர்சன்டேஜ், பத்து பர்சன்டேஜ், பதினஞ்சு, இருபது இது வரைக்கும் நீங்கள் லாபம் எடுக்க முடியுங்க. ஸோ நீங்கள் ஒரு லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா மாதம் ஐயாயிரம் ப்ராஃபிட் எடுக்கலாம், ஆறாயிரம் எடுக்கலாம், எட்டாயிரம் எடுக்கலாம், பத்தாயிரம் எடுக்கலாம், பதினஞ்சாயிரம் எடுக்கலாம். ஸோ இந்த ரேஞ்சில் உங்களால் ப்ராஃபிட் எடுக்க முடியும். ஸோ உங்களுக்கு மாதம் பத்தாயிரம் ப்ராஃபிட் வேணும் அப்படின்னா நீங்கள் ஒரு லட்ச ரூபா, ரெண்டு லட்ச ரூபா இந்த மாதிரி கேபிட்டலை இந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ணணுங்க. இதில் முக்கியமாக ஒன்று நோட் பண்ணிக்கோங்க, இது எல்லாமே based on market condition. Market வந்து எப்போதுமே ஒரே மாதிரி இருக்காது. கொஞ்ச நாள் ஏறுனுச்சு அப்படின்னா அடுத்து கொஞ்ச நாள் இறங்கும், அடுத்து கொஞ்ச நாள் சைட்வேஸில் மூவ் ஆகும். ஸோ இதை பொறுத்து நம்மளுக்கான ப்ராஃபிட்டும் கம்மியாக வரலாம், கூட வரலாம், நஷ்டமும் வரலாம். மெயினாக நோட் பண்ணிக்கோங்க, நஷ்டமும் வர சான்ஸ் அதிகமாக இருக்கும். ஸோ ட்ரேடிங்கில் எவ்வளோ ப்ராஃபிட் எடுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா எல்லாமே உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டை பொறுத்து தான் இருக்குது. அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டில் அஞ்சு பர்சன்டேஜ் ப்ராஃபிட்லாம் ஈஸியாக எடுக்கலாம், பத்து பர்சன்டேஜும் ஈஸியாக எடுக்கலாம், பதினஞ்சு இருபது பர்சன்டேஜ்லாம் கண்டிப்பாக எடுக்கலாம். ஆனால் ரொம்ப ஈஸியாக எடுக்க முடியாது. இன்னொன்று முக்கியமாக கவனிச்சுக்கோங்க, இது எல்லாமே நான் equity மார்க்கெட்டில் தான் சொல்கிறேன், முக்கியமாக ஸ்விங் ட்ரேடிங்கில் சொல்கிறேன். ஸோ இது தவிர டே ட்ரேடிங் இருக்குது, ஆப்ஷன் ட்ரேடிங் இருக்குது. ஆப்ஷன் ட்ரேடிங்லாம் போனீங்கன்னா ப்ரா ப்ராஃபிட் பர்சன்டேஜ் அதிகமாக எடுக்கலாம். நான் அதுக்கேற்ற மாதிரி ரிஸ்க்கும் அதிகமாக இருக்கும். ஸ்விங் ட்ரேடிங்கில் கண்டிப்பாக அஞ்சு பர்சன்டேஜ், பத்து பர்சன்டேஜ், பதினஞ்சு பர்சன்டேஜ் ப்ராஃபிட்லாம் ஈஸியாக எடுக்கலாங்க. உங்களால் இவ்வளோ பெர்சன்டேஜ் ப்ராஃபிட் எடுக்க முடியும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. இதெல்லாம் எப்படி நடக்குது, stock market எப்படி ஒர்க் ஆகுது, ட்ரேடிங் எப்படி ஒர்க் ஆகுது, நம்ம எப்படி இந்த மாதிரி ப்ராஃபிட் எடுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சின்ன எக்ஸாம்பிளோட பார்க்கலாம். நீங்கள் ஒரு வாட்டர் பாட்டில் வாங்குறீங்க, பத்து ரூபா கொடுத்து ஒரு வாட்டர் பாட்டில் வாங்குறீங்க. வாட்டர் பாட்டிலை வாங்கிட்டு வந்து இன்னொருத்தவங்கள்ட்ட அந்த வாட்டர் பாட்டிலை அந்த வாட்டர் பாட்டிலை பன்னெண்டு ரூபாய்க்கு விற்றுடுறீங்க. பத்து ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க, பன்னெண்டு ரூபாய்க்கு விற்றுடுறீங்க. ஸோ இங்கே வந்து உங்களுக்கு எவ்வளோ லாபம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ரூபா லாபம் வருங்க. ஸோ ஒரு அமௌண்ட்டுக்கு வாங்கி அதோட அதிக அமௌண்ட்டுக்கு விற்றீங்க அப்படின்னா உங்களுக்கு லாபம் வரும். இந்த கான்செப்ட் தாங்க இங்கே ட்ரேடிங்கில் நடக்குது. இங்கே ட்ரேடிங்கில் பார்த்தீங்கன்னா வாட்டர் பாட்டிலுக்கு பதிலாக ஒரு கம்பெனியோட ஷேரை நீங்கள் வாங்குவீங்க. ஸோ இந்த சார்ட்டில் பாருங்கள், இது வந்து கேண்டில் ஸ்டிக் சார்ட்டு. இதெல்லாம் நீங்கள் போக போக கற்றுப்பீங்க, கண்டிப்பாக கற்றுப்பீங்க. இந்த சார்ட் வந்து ஒரு கம்பெனியோட ஷேர் ப்ரைஸு எந்த லெவலில் இருக்குது அப்படிங்கிறத நமக்கு சொல்லும். இதில் போயிட்டு தான் நீங்கள் பை பண்ணுவீங்க, செல் பண்ணுவீங்க. இங்கே ஒரு கம்பெனியோட ஷேர் ப்ரைஸ் வந்து நூறுரூவாவில் இருக்குது. நீங்கள் போயிட்டு நூறுரூவாய்க்கு வாங்குறீங்க. நீங்கள் வாங்கினதுக்கப்புறம் ஷேர் ப்ரைஸ் ஏறுது, நூற்றி இருபது ரூபா போயிடுது. நூற்றி இருபது ரூபாய்க்கு நீங்கள் விற்றுட்டீங்க. இப்போ உங்ககிட்ட எவ்வளோ அமௌண்ட் இருக்கும், எவ்வளோ லாபம் எடுத்திருப்பீங்க? ஸோ இங்கே வந்து நீங்கள் நூறுரூவா ப்ரைஸ் லெவல் உள்ள ஸ்டாக்கை வந்து ஒரு குவான்டிட்டி வாங்குறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க? நூறுரூவா தான் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. stock ப்ரைஸ் வந்து நூற்றி இருபது ரூபா வரைக்கும் போயிருக்கு. நூற்றி இரு நூற்றி இருபது ரூபாய்க்கு விற்றுட்டீங்க, அந்த ஒரு குவான்டிட்டியை விற்றுட்டீங்க. இப்போ வந்து நீங்கள் இருபது ரூபா லாபம் எடுத்திருக்கீங்க. ஸோ இங்கே ஒரு குவான்டிட்டிக்கு பதிலாக ஆயிரம் குவான்டிட்டி வாங்குறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. ஒரு லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணி அந்த ஸ்டாக்கை நீங்கள் வாங்குறீங்க, ஆயிரம் குவான்டிட்டி வாங்குறீங்க. நீங்கள் வாங்கினதுக்கப்புறம் அந்த stock ப்ரைஸ் வந்து நூற்றி இருபது ரூபா வரைக்கும் போகுது. நீங்கள் நூற்றி இருபது ரூபாய்க்கு விற்றுடுறீங்க. ஸோ ஆயிரம் குவான்டிட்டியும் நூற்றி இருபது ரூபாய்க்கு விற்றுடுறீங்க. இப்போ நீங்கள் எவ்வளோ லாபம் எடுத்திருப்பீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் எடுத்திருப்பீங்க. டுவெண்ட்டி தௌசண்ட் ப்ராஃபிட் எடுத்திருப்பீங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ப்ராஃபிட். பார்க்க சிம்பிளாக இருக்குல்ல? நூறுரூவாய்க்கு வாங்குறீங்க, நூற்றி இருபது ரூபாய்க்கு விற்றுடுறீங்க, ப்ராஃபிட் எடுத்துடுறீங்க, இருபது சதவீதம் ப்ராஃபிட் எடுத்துடுறீங்க. ஸோ ட்ரேடிங் வந்து சிம்பிள் தான். ஒரு அமௌண்ட்டுக்கு வாங்குவீங்க, அந்த stock ப்ரைஸ் ஏறின உடனே விற்று ப்ராஃபிட் எடுத்துருவீங்க. ஸோ பார்க்க சிம்பிளாக தான் இருக்கும். ஆனால் பண்ணுறது இவ்வளோ சிம்பிள் இல்லைங்க. அது ஏங்கிறத நான் சொல்கிறேன், கவனமாக கேளுங்க. அதுக்கு முன்னாடி ட்ரேடிங் பண்ணுறதுக்கு எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது? ட்ரேடிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஒரு ட்ரேடிங் அக்கௌண்ட்டு வேணும். ட்ரேடிங் அக்கௌண்ட் வந்து நீங்கள் stock ப்ரோக்கர்கிட்ட ஓப்பன் பண்ணிக்கலாம். இந்தியாவில் நிறைய stock ப்ரோக்கர் இருக்காங்க. அதில் சில பேர் பார்த்தீங்கன்னா, அதில் சில பேரை நான் சொல்கிறேன். Zerodha, five years, Angel One, Upstox, Samco, five Paisa, இந்த மாதிரி நிறைய stock ப்ரோக்கர் இருக்காங்க. நீங்கள் போய்ட்டு இவங்கள்ட்ட ஒரு ட்ரேடிங் அக்கௌண்ட்டை நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கணும். ட்ரேடிங் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு உங்ககிட்ட ஆதார் கார்டு இருக்கணும், பேன் கார்டு இருக்கணும், ஒரு பேங்க் அக்கௌண்ட் இருக்கணும். ஸோ இதை வச்சு நீங்கள் ட்ரேடிங் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. நீங்கள் ட்ரேடிங் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண உடனே அவங்க வந்து உங்களுக்கு ட்ரேடிங் டெர்மினல் கொடுப்பாங்க, உங்களுக்கு லாகின் கிரெடென்ஷியல் கொடுப்பாங்க. அதை யூஸ் பண்ணி நீங்கள் அந்த ட்ரேடிங் டெர்மினலுக்குள்ளே லாகின் பண்ணிக்கலாம். அங்கே தான் நீங்கள் உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் ஃபண்டை ஆட் பண்ணுவீங்க. அதை யூஸ் பண்ணி ட்ரேட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவீங்க. முதல்ல சொன்னேன்ல, ட்ரேடிங் பண்ணுறது பார்க்க சிம்பிளாக இருக்கும், ஆனால் ஈஸி இல்லை அப்படின்னு. அது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பிகினராக வந்தீங்க அப்படின்னா நிறைய சேலஞ்சஸ் ஃபேஸ் பண்ணுவீங்க. இதெல்லாம் தாண்டி தான் எப்படி லாபம் எடுக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் கற்றுக்கணும். ஃபஸ்ட்டு சேலஞ்சு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேர் டு பை, எங்கே வாங்கணும். நூறுரூவாய்க்கு வாங்கணும் அப்படின்னு சொன்னல, stock ப்ரைஸ் வந்து நூறுரூவா இருக்குது, அந்த ப்ரைஸ் லெவலில் வாங்குறீங்க, நூற்றி இருபது ரூபா போகுது, அங்கே விற்றுடுறீங்க, இருபது ரூபா ப்ராஃபிட் இப்படி சொன்னேன்ல. ஸோ அந்த நூறுரூவாவில் ஏன் வாங்கணும்? தொண்ணூத்தொம்பது ரூபா இருக்கும், தொண்ணூறுரூவாவில் இருந்திருக்கும், எண்பது ரூபாவில் இருந்திருக்கும், நூற்றி பத்து ரூபா, நூற்றி இருபது ரூபா. ஸோ இந்த மாதிரி stock ப்ரைஸ் ஏறும் இறங்கும் ஏறும் இறங்கும். எந்த லெவலில் வாங்கினா அதுக்கப்புறம் stock ப்ரைஸ் கரெக்டாக ஏறும்? ஏன்னா stock ப்ரைஸ் இறங்கவும் வாய்ப்பு இருக்கும்ல, அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அது தெரியாமல் பிகினர்ஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரேண்டமாக பை பண்ணுவாங்க. நானும் அப்படி தான் பண்ணினேன். நானும் ட்ரேடிங் ஸ்டார்ட் பண்ண டைமில் ரேண்டமாக பை பண்ணுவேன். பை பண்ணி உடனே செல் பண்ணுவேன், பை பண்ணி உடனே செல் பண்ணுவேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன அமௌண்ட்டு ப்ராஃபிட் எடுக்கிற மாதிரி இருக்கும், சின்ன அமௌண்ட் லாஸ் ஆகிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ட்ரேடிங் ப்ரோக்கரேஜ் நிறையா போயிருக்கும். ஸோ நீங்கள் ட்ரேடிங் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறீங்களா ப்ரோக்கர், அவங்களுக்கு நீங்கள் கமிஷன் கொடுக்கணும். ஒவ்வொரு ட்ரேடுக்கும் அவங்க சார்ஜ் பண்ணுவாங்க. ஸோ அதனால ரேண்டமாக ஸ்டாக்கை எங்கேயும் வாங்கக்கூடாது. நீங்கள் ஒரு ஸ்டாக்கை இந்த ப்ரைஸில் தான் வாங்கணும்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கணும். இதனால தான் வாங்கினேன், இது பிரேக் அவுட் கொடுத்துருக்கு, இது புல் பேக் கொடுத்துருக்கு, அதனால வாங்குகிறேன். இங்கே வாங்கினேன்னா இங்கே இவ்வளோ ரிஸ்க் வைக்கலாம், இவ்வளோ ரிவார்டு கிடைக்க வாய்ப்பு இருக்கும், அந்த மாதிரி பார்த்துட்டு தான் நீங்கள் வாங்கணும். பிகினர் இருக்க நிறைய பேர் இந்த மிஸ்டேக்கை கண்டிப்பாக பண்ணுவாங்க. நெக்ஸ்ட்டு நீங்கள் ஸ்டாக்கை வாங்கிட்டீங்க, அதுக்கப்புறம் நீங்கள் வாங்கினதுக்கப்புறம் அந்த stock ப்ரைஸ் வந்து கீழே இறங்குது, என்ன பண்ணுவீங்க? உடனே விற்றுட்டு வந்துடுவீங்களா, இல்லை வெயிட் பண்ணுவீங்களா? நீங்கள் வாங்கினதுக்கப்புறம் பிகினராக இருக்கவங்க என்ன தப்பு பண்ணுவாங்க அப்படின்னா, வாங்கினதுக்கப்புறம் stock ப்ரைஸ் கீழே இறங்கிருச்சுன்னா அவங்களுக்கு ஒரு பயம் வரும், இது என்ன பண்ணலாம்? ஏன்னா அமௌண்ட் நெகட்டிவில் பார்ப்பாங்கல்ல. ஒரு லட்ச ரூபா போட்டிருந்தீங்க அப்படின்னா பத்தாயிரரூவா மைனஸ் ஆகி தொண்ணூறாயிரம் தான் இருக்கும். ஸோ பத்தாயிரம் லாஸில் காட்டும். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது பயம் வரும். ஸோ அங்கே விற்கலாமா வேண்டாமா, வச்சுக்கலாமா, வச்சுக்கிட்டால் மறுபடியும் stock ப்ரைஸ் மேலே ஏறி வருமா? ஸோ இந்த மாதிரி ஆயிரம் தாட்ஸ் மைண்டில் ஓடிட்டுருக்கும். இதெல்லாம் நம்ம எப்படி கண்ட்ரோல் பண்ணணும், அதெல்லாம் கற்றுக்கணும். பிகினிங் ஸ்டேஜில் உங்களுக்கு இதை மேனேஜ் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நீங்கள் பத்தாயிரரூவா லாஸை பார்த்த உடனே செல் பண்ணிவிட்டு பத்தாயிரரூவா லாஸ் எடுத்துகிட்டு வெளியில் வந்துடுவீங்க. அதுக்கப்புறம் stock ப்ரைஸ் மேலே ஏறி போகும். இப்படி நடக்கும். இல்லை நீங்கள் வச்சுப்பீங்க, பத்தாயிரம் லாஸு வரும்போது மறுபடியும் வாங்கின அமௌண்ட்டுக்கே வந்தால் விற்றுடலாம், லாஸ் இல்லாமல் விற்றுடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. அது கீழே இறங்கி இன்னும் இருபதாயிரரூவா லாஸ் ஆகும், முப்பதாயிரரூவா லாஸ் ஆகும், அந்த மாதிரியும் போகும். ரெண்டுக்குமே சான்ஸ் இருக்குது. ஸோ இதை எப்படி மேனேஜ் பண்ணுறது, அதை நீங்கள் கற்றுக்கணும். அடுத்து நீங்கள் ஒரு ஸ்டாக்கை வாங்கின உடனே நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே அந்த stock ப்ரைஸ் நல்லா மேலே ஏறுது. நூறுரூவாய்க்கு வாங்கிட்டீங்க, நூற்றி இருபது ரூபா வரைக்கும் போகுது. இப்போ என்ன பண்ணுவீங்க? விற்றுடலாமா வச்சுக்கலாமா? விற்றுட்டா இருபது பர்சன்டேஜ் ப்ராஃபிட்டோட வெளியில் வந்துடலாம். ஆனால் stock ப்ரைஸ் நல்லா ஏறுது, இன்னும் நூற்றி முப்பது ரூபா போகும், நூற்றி ஐம்பது ரூபா போகும். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா, ஸோ அந்த அது வரையும் வச்சுருந்து விற்றோம்னா ஐம்பது பர்சன்டேஜ் ப்ராஃபிட் வரும், நூறு பர்சன்டேஜ் ப்ராஃபிட் வரும். ஸோ இந்த மாதிரிலாம் உங்களுக்கு திங்கிங் வரும். ஒரு பேராசை, இதுக்கு பேர் க்ரீடு. இதுக்கு முன்னாடி பார்த்தோம்ல, அதுக்கு பேர் ஃபியர், இது க்ரீடு. ஸோ இதையும் நீங்கள் மேனேஜ் பண்ணணும். அந்த stock வந்து எவ்வளோ தூரம் ஏற வாய்ப்பு இருக்கும், ஸோ இந்த ப்ராஃபிட்டு நமக்கு போதுமா, இதுலேருந்து நம்ம எக்ஸிட் பண்ணிட்டு வெளியில் வந்துடலாமா, இருக்கிற லாபத்தை எடுத்துக்கிட்டு வந்துடலாமா, ஸோ இந்த மாதிரி கொஸ்டின்லாம் வரும். அதுக்கான பதிலும் நீங்கள் கரெக்டாக எடு கரெக்டாக கண்டுபிடிச்சி கரெக்டாக டிசைட் பண்ணி நீங்கள் செல் பண்ணிட்டு வரணும். ஸோ பிகினராக இருக்கீங்கன்னா இந்த மாதிரி தப்புலாம் பண்ணுவீங்க. நூறுரூவாய்க்கு வாங்குவீங்க, நூற்றி ஒரு ரூபா stock ப்ரைஸ் வந்துடும். சில பேர் என்னென்னா அந்த இடத்துல பயந்து விற்றுட்டு வந்துடுவாங்க, ஒரு ரூபா ப்ராஃபிட்டுக்கு விற்றுட்டு வந்துடுவாங்க. அது வந்து பயத்தில் பண்ணுற தப்பு. அது நூற்றி இருபது ரூபா போகும், அப்போ விற்றுட்டு வரமாட்டாங்க, இன்னும் மேலே ஏறும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணுவாங்க. இது வந்து க்ரீடில் பண்ணுற தப்பு. ஸோ இந்த பயத்தையும் இந்த பேராசையும் எப்படி கண்ட்ரோல் பண்ணுறீங்க, எப்படி மேனேஜ் பண்ணுறீங்க, அதை பொறுத்து தாங்க உங்களோட லாபம் நஷ்டம் எல்லாமே இருக்குது. ஸ்டார்டிங் பார்த்தோம்ல, நூறுரூவாய்க்கு ஆயிரம் குவான்டிட்டி வாங்குறீங்க, ஒரு லட்ச ரூபாய்க்கு வாங்குறீங்க. ஸோ இப்போ வந்து stock ப்ரைஸ் நூற்றி இருபது ரூபா போகாமல் எண்பது ரூபா போயிடுச்சு. இப்போது உங்களோட ப்ராஃபிட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் கிடையாது, நஷ்டம்தான். நஷ்டம் வந்து இருபதாயிரம் ரூபா, டுவெண்ட்டி பர்சன்டேஜ் லாஸ். ஸோ ட்ரேடிங்கில் இதுவும் நடக்க வாய்ப்பு அதிகமாக இருக்கும். ஸோ ப்ராஃபிட்டும் வரும், லாஸும் வரும். இதை எப்படி நம்ம மேனேஜ் பண்ணுறோம், எப்படி நம்மளோட எமோஷனை கண்ட்ரோல் பண்ணுறோம், இதெல்லாம் பொறுத்து தாங்க நமக்கு எவ்வளோ ப்ராஃபிட் வருது, எவ்வளோ நஷ்டம் வருது, அதெல்லாம் இருக்குது. So how to become a successful trader, எப்படி நம்ம லாபத்தை மட்டுமே எடுக்கிறது, இல்லை எப்படி லாபம் அதிகமாக எடுக்கிறது, நஷ்டத்தை கம்மியாக எடுக்கிறது, இதெல்லாம் தான் நீங்கள் கற்றுக்கணும். ஸோ அதுக்கு நீங்கள் என்னென்ன கற்றுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து ட்ரேடிங் ஸ்ட்ராட்டஜிஸ். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு stock எந்த இடத்துல வாங்கணும். பிகினர் மிஸ்டேக் சொன்னல, ரேண்டமாக பை பண்ணுவீங்க அப்படின்னு. அப்படி பண்ணாமல் கரெக்டான பிளேஸில் வாங்கணும்ல, அது எந்த இடத்துல வாங்கணும், இந்த இடத்துல தான் வாங்கணுமா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு உங்களுக்கு ஸ்ட்ராட்டஜிஸ் தேவை. ஸோ நீங்கள் அந்த ட்ரேடிங் ஸ்ட்ராட்டஜிஸை கற்றுக்கணும். ஸோ அதை கற்றுக்கிறதுக்கு நீங்கள் என்னென்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, கேண்டில் ஸ்டிக் சார்ட் பற்றி தெரிஞ்சுக்கணும், இண்டிகேட்டர்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும், chart pattern, candle stick pattern, so இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஒரு சார்ட்டை எப்படி ரீட் பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ இதெல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் உங்களால் ஒரு ஸ்ட்ராட்டஜியை உருவாக்க முடியும். இல்லாட்டி ஆல்ரெடி நிறைய ஸ்ட்ராட்டஜிஸ் இருக்குது, அந்த ஸ்ட்ராட்டஜி எடுத்து உங்களால் யூஸ் பண்ண முடியும். ஸோ நீங்கள் ட்ரேடிங் ஸ்ட்ராட்டஜிஸ் கற்றுக்கணும். இதை கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு ஸ்டாக்கை எந்த ப்ரைஸில் வாங்கணும் அப்படிங்கிறத உங்களால் கண்டுபிடிக்க முடியும். அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிஸ்க் மேனேஜ்மெண்ட், இதை நீங்கள் கற்றுக்கணும். இதில் மெயினாக என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள்கிட்ட ஒரு லட்ச ரூபா கேபிட்டல் இருக்குது அப்படின்னா அந்த ஒரு லட்ச ரூபா தூக்கி கொண்டு போய் ஒரே ஸ்டாக்கில் போட்டிங்க அப்படின்னா அந்த stock கீழே இறங்கி வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு நஷ்டம் பெருசாக வர வாய்ப்பு இருக்கும். இருபது பர்சன்டேஜ் நஷ்டமாச்சுன்னா உங்களோட கேபிட்டல் இப்போ எண்பதாயிரம் தான். அதுவே நீங்கள் ஒரு லட்ச ரூபாவை ஒரே ஸ்டாக்கில் போடாமல் ஒரு நாலஞ்சு ஸ்டாக்கில் பிரித்து போட்டிங்க அப்படின்னா ஒரு ஸ்டாக்கில் நஷ்டம் வரப்போ இன்னொரு ஸ்டாக்கில் ப்ராஃபிட் வரும். ஸோ இந்த மாதிரி ப்ராஃபிட் லாஸ் வந்து மேனேஜ் ஆகி உங்களால் ஓவராலாக ப்ராஃபிட் கொண்டு வர முடியும். ஸோ இதுக்கு வந்து நீங்கள் ப்ராப்பரான ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டை கற்றுக்கணும். அடுத்து ட்ரேடிங் சைக்காலஜி. ஆல்ரெடி சொன்னேன்ல, ஃபியர் அண்ட் க்ரீட், இதை எப்படி மேனேஜ் பண்ணுறீங்க, இதை பொறுத்து தாங்க உங்களோட ட்ரேடிங்கில் லாபம் நஷ்டம். ஸோ ட்ரேடிங் சைக்காலஜியை நீங்கள் கற்றுக்கணும். ஸோ நம்ம என்னென்ன தப்பு பண்ண வாய்ப்பு இருக்கும், ஏன்னா எமோஷனில் தான் நம்ம நிறையா டிசிஷன் எடுப்போம். இது இதில் பணத்தை உள்ளே போடுறோம். ஸோ அதனால் எமோஷன் அதிகமாக இருக்கும். ஸோ அதை எப்படி மேனேஜ் பண்ணுறோமோ அதை பொறுத்து தான் நம்மளோட லாபம் நஷ்டம் எல்லாமே இருக்குது. ஸோ ட்ரேடிங் சைக்காலஜி நீங்கள் கற்றுக்கணும். ஓகேங்க, இப்போது இந்த வீடியோவில் நீங்கள் என்னென்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா, ட்ரேடிங்கில் எவ்வளோ ப்ராஃபிட் எடுக்க முடியும், பிகினர் என்னென்ன தப்பு பண்ணுவாங்க, ட்ரேடிங் கரெக்டாக பண்ணுறதுக்கு நீங்கள் என்னென்ன கற்றுக்கணும், அது எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நீங்கள் ஸ்விங் ட்ரேடிங் பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்னைய நீங்கள் டெலிகிராமில் ஃபாலோ பண்ணுங்கள். டெலிகிராமில் நான் ஸ்விங் ட்ரேடிங் பற்றி நிறைய இன்ஃபர்மேஷன் போஸ்ட் பண்ணுவாங்க. அதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ செந்தில் stock ட்ரேடர் இந்த டெலிகிராம் சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.